நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அபுதாபியில் கொலு வைக்கிறதுக்கான பொம்மைகள்லாம் எங்கே கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ஷாப்பை பற்றிய டீட்டெயில்ஸை கடைசி அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இங்கே என்னெல்லாம் ஃபஸ்ட்டு கிடைக்குதுன்னு பாருங்கள். விதவிதமான கொலு பொம்மைகள், சின்ன சின்ன கொலு பொம்மைகள் இருந்து பெரிய கொலு பொம்மைகள் வரைக்குமே இங்கே கிடைக்குது. இது உங்களுடைய வசதிக்கும் தேவைக்கும் தகுந்தாற் போல நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். கொலுவுக்கு மட்டும் கிடையாது, விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, இந்த மாதிரி பண்டிகைகளுக்கெல்லாம் கூட பொம்மைகள் வச்சு நீங்கள் பூஜை செய்கிற மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு அலங்கார பொருட்கள் கூட இங்கே நிறைய கிடைக்குது. கொலு பொம்மைகள் மட்டும் அல்லாமல் பிராஸில் நிறைய விக்கிரகங்கள்லாம் கூட இருக்குது. இதையும் நீங்கள் நல்லா வாங்கிக்கலாம். இந்தியாவிலிருந்து கொண்டுட்டு வரும்போது இதுக்கு வந்து வெயிட் அதிகமாக இருக்குன்னு நிறைய பொருட்களை நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப நீங்கள் இங்கேயே அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக விதவிதமான தோரணங்கள், நீங்கள் உள்ள வீட்டில் கட்டுறதுனாலும் வெளியில் கட்டுறதுனாலும் நல்லா இந்த மாதிரி விதவிதமான தோரணங்கள்லாம் கிடைக்குது. சாமி படங்களும் சூப்பராக கிடைக்குது. அதுவுமே நம்ம உடையாமல் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். ஃபைபர்லேயும் கிடைக்குது, கிளாஸ்லேயும் கிடைக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விளக்குகள்லாம் கூட கிடைக்குது. கார்த்திகை, தீபாவளி இந்த மாதிரி பண்டிகைகளுக்கு கூட நம்ம இதெல்லாம் வாங்கிக்கலாம். எனக்கு பர்சனலாக இந்த ஷாப்பில் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த தூபம் போடுற ஸ்டிக்கு. இது ஒன்று ஏற்றி வச்சாலே அந்த நாள் ஃபுல்லாகவே நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ மணமாக இருந்தது. ரோஸ், சாண்டல் இந்த மாதிரி பல நறுமணங்களில் இருந்துச்சு. பொதுவாக தெய்வத்துக்கு வந்து இந்த மாதிரி ஸ்மெல் பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். வீடியோக்காக தான் இதை நான் வந்து ஷோ பண்ணி காட்டியிருக்கேன். இந்த தூபம் போடுற ஸ்டிக்கோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் தராம்ஸ் தான். நிறைய ஸ்டிக் இருந்தது, சூப்பராக இருந்தது. இதோட ஃப்ளேவரும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது இந்த மாதிரி பூஜைக்கான எல்லா விதமான பிராஸ் ஐட்டமுமே இங்கே கிடைக்குது. சின்ன சின்ன பொருட்கள்லேருந்து பெரிய பொருட்கள் வரைக்கும், குத்து விளக்கு வரைக்கும் நிறைய கிடைக்குது. இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான பொருட்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாமி விக்கிரகங்களை வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான அலங்கார பலகைகள்லாம் நிறைய இருக்குது. அடுத்தது இந்த வரலட்சுமி பூஜைக்கெல்லாம் அம்மனை அலங்காரம் பண்ணுறதுக்கான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் கூட இங்கே சூப்பராக கிடைக்குது. ஹோமத்துக்கெல்லாம் தேவையான பொருட்கள் கூட இங்கே செட்டாக கிடைக்குது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு, ஹோமியம் இதெல்லாம் கூட இங்கே கிடைக்குதுன்னா ரொம்ப ஆச்சரியமாக தானே இருக்குது. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா அபுதாபி ஷாபியா நயன் அல் சஃபீர் மாலில் தான் இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டு கொலுக்கு தேவையான பொம்மைகளை வீட்டுக்கு விருப்பம் போல் அழைச்சிட்டு வாங்க.